வணக்கம், இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை டோல்கேட் பக்கத்தில் இருக்கிற ஒரு பழைய விமான ஓடுதளம், அங்கே தான் இருக்கிறோம். இந்த விமான ஓடுதளம் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இது எப்படி உருவானது, இது யாரால் உருவாக்கப்பட்டது போன்ற இந்த வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இரண்டாம் உலகப் போரை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேணும். இரண்டாம் உலகப் போர் என்பது செப்டம்பர் 1 1939இலிருந்து செப்டம்பர் 2 1945 வரைக்கும் நடந்தது. கிட்டத்தட்ட 7 வருடம். இந்த பூமி பந்து என்பது இதுவரை 2 போர்களை சந்தித்திருக்கிறது. ஒன்று முதலாம் உலகப் போர், அது 1914ஆம் ஆண்டிலிருந்து 1918ஆம் ஆண்டு வரைக்கும் நடைபெற்றது. இந்த இரண்டாம் உலகப் போர் என்பது நேச நாடுகள், அச்சு நாடுகள் என ரெண்டாக பிரிஞ்சு இந்த போரை நடத்தின. அச்சு நாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான், ஜெர்மன், இத்தாலி. நேச நாடுகள்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா போன்ற நாடுகள். அந்த 39 45 காலகட்டத்தில் நம்ம பிரிட்டிஷ் ஆட்சிக்கின் கீழ் இருந்தோம். இந்த இரண்டாம் உலகப் போரில் கிட்டத்தட்ட உலகம் முழுவதிலும் இருந்து 10 கோடி இராணுவ வீரர்கள் பயன்படுத்தப்பட்டனர். உயிரிழப்பு என்பது 7லிருந்து 8.5 கோடி வரைக்கும் நடந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த விமான ஓடுதளம் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இங்கே அமைக்கிறாங்க. இரண்டாம் உலகப் போரில் விமானங்கள் பெரிதாக பயன்படுத்தப்பட்டன. அதற்காகத்தான் இங்கே விமான ஓடுதளம் அமைத்து இங்கே பதுகுழிகள் எல்லாம் செய்து அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் இந்தியர்களுக்கு தேசிய காங்கிரஸ் அவங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை. இந்திய இராணுவ வீரர்களை போருக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி ஆப்பிரிக்காவுக்கும் பர்மாவுக்கும் பிரிட்டிஷார்கள் இந்திய இராணுவ படையை அனுப்பி வைத்தனர். இதன் காரணமாகத்தான் அன்று வெள்ளையனே வெளியேறு இயக்கமெல்லாம் தொடங்கப்பட்டது என்று வரலாறு சொல்லுகின்றன. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த பின்பு 1947 ஆகஸ்ட் 15 நமக்கு சுதந்திரத்தை வழங்கிவிட்டு அவர்கள் நடையை கட்டிவிட்டார்கள். அதன் பிறகு இந்த விமான ஓடுதளம் பயன்படுத்தாமல் கேட்பாடற்று கிடந்தது. 1956 நெய்வேலி உருவாகிய போது ஜம்புலிங்க முதலியார் அவர்கள் ஏதோ கிணறை தோண்டி அங்கே பழுப்பு நிலக்கரி இருப்பதை கண்டறிந்து அரசுக்கு அனுப்பி அதை ஒரு நிறுவனமாக்க உருவாக்கி 1956இல் அதை திறப்பதற்காக அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு, அன்றைய முதல்வர் காமராஜர் அவர்கள் இந்த விமான நிலையத்தை, இந்த விமான ஓடுதளத்தை அன்று பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதன் பின்பு இது பயன்படுத்தவே இல்லை. இது விவசாயிகள் தங்களுடைய விவசாய பொருட்களை உலர வைப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்த விமான ஓடுதளம் வந்து ப்ளஸ் வடிவில் இருக்குங்க. அதாவது ஒரு புறம் 1.5 கிலோமீட்டரும் மற்றொரு புறம் 2 கிலோமீட்டரும், கிட்டத்தட்ட ஒரு 4 கிராமங்களை இணைக்கக்கூடிய அளவுக்கு இந்த விமான ஓடுதளம் அமைஞ்சிருக்கு. ஒரு புறம் நைனாக்குப்பம் என்கிற கிராமம், ஒரு புறம் மாம்பாக்கம் என்கிற கிராமம், ஒரு புறம் மதியனூர் என்கிற கிராமம், ஒரு பக்கம் மன்னார்குடி என்கிற கிராமம். இது வந்து தற்போது தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகம் வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 35லேருந்து 40 ஏக்கருக்குள்ளே தான் இப்போது விமான ஓடுதளம் மட்டும் இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விமான ஓடுதளம் அமைக்கணும்னா 80லேருந்து 85 ஏக்கர் வரைக்கும் தேவை. அதனால் கூடுதலாக இடத்தை எடுக்கிறதுக்காக விவசாயிகள்கிட்ட பேசுகிறதா இருக்காங்க. இது ஒரு புறம். ஆனால் இந்த விமான நிலையம் அமைக்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 400 ஏக்கர் அளவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விமான ஓடுதளம் ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு வராதா என்று இப்பகுதி மக்கள் வந்து ஒரு நீண்ட கால கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் பொதுச் செயலாளர் திரு துரை ரவிக்குமார் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுட்டு வராரு. இதை ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும், விமான பயிற்சி நிலையம் அல்லது விமான நிலையம் போன்ற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு பேசிகிட்டு இருக்காரு. இந்த தொகுதி எம்எல்ஏ, மற்ற அரசியல் பிரபலங்கள், அரசியல் ஆளுமைகள் எல்லாமே இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் அனைவரும் இதை பற்றி நீண்ட நாள் கோரிக்கையாக இதை ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, வாருங்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று அவரிடமே நாம் கேட்போம்.
நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் மதியனூர் ஒரு சிறு கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் பேசுகிறோடைய குறிக்கோள் என்னென்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து நாங்கள் உளுந்தூர்பேட்டை டவுன்ஷிப் இருக்குது. அந்த உளுந்தூர்பேட்டை வந்து தமிழ்நாடுல இந்தியா முழுவதுமே தெரியும் உளுந்தூர்பேட்டை டோல்கட்டு எவ்வளோடைய ஃபேமஸ் ஆனது அப்படின்ட்டு. ஆனால் அந்த இடத்துல வந்து இந்திரா காந்தி அம்மா காலகட்டத்தில் இருக்கும்பொழுது அங்கே ஒரு ஏர்போர்ட் ஒன்று அமைச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ஏர்போர்ட் ஆனது இப்போ ஒன்றுமே இல்லாத அப்போ விரிச்சோடி இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து மத்திய அரசாங்கம் இல்லை மாநில அரசாங்கம் யாராவது முன் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று அந்த ஏர்போர்ட்டாவது ஒன்று அமைக்கணும், இல்லைன்னா பக்கத்தில் ஒரு வேலை வாய்ப்புக்காவது ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யணும். எப்படின்னா ஒரு பயிற்சி நிறுவனம், ஒரு வேலைக்கான உடைய கட்டடங்கள் ஏதாவது அமைச்சு மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக நீங்கள் செய்யணும். இந்த மதியனூர் கிராமம் சின்னதாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற
சுற்றி கட்ட மக்களுக்கு வேலை கிடைக்கணும்னு பேசு.
ஃபுல்லாக சுற்றில் இருக்க சுத்துக்கட்டு பிரகாரம் எல்லாமே மக்கள் வந்து விவசாய மக்கள் தான். விவசாய மக்கள் தான் அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் வந்து எல்லாமே படிப்பில் நல்லா நல்லா முன்னேறி வராங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இந்த இடத்த நீங்கள் அரசாங்கமானது நீங்கள் பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் உளுந்தூர்பேட்டையிலேருந்து என் பேர் லதா, உளுந்தூர்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். நிறைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் வேலைவாய்ப்புக்கு கம்பெனியோ ஒரு ஃபேக்ட்ரியோ எதுவுமே இல்லை.
நிறைய இடம் தடம் இல்லைன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டில். ஏர்போர்ட் இருக்குது, அங்கே ஒரு வேலை வாய்ப்பு வந்தாலும் ஒரு நல்லது. எவ்வளோ பேர், எவ்வளோ இளைஞர் வேலை இல்லாமல், லேடிஸு ஜென்ஸு வேலை இல்லாமல் பெயிண்ட்டு வேலை, கொத்தனார் வேலை எல்லாத்துக்கும் போய் ரொம்ப வறுமையில் வாழுறாங்க. இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் இவ்வளோ ஒரு சூழ்நிலையாக ஓடிட்டுருக்கு. அது கொஞ்சம் அரசாங்கம் பார்த்து செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள். ஏர்போர்ட்டு வந்தால் ஒரு எப்படி கேட்டாலும் ஒரு 300 350 பேருக்கு ஒரு வேலை வாய்ப்புக்கு அமையும். படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு.
ஒரு வழியாக தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகம் இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணி விமான போக்குவரத்து ஆணையத்திற்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஒப்புதல் கிடைத்த பிறகு நிச்சயமாக இது பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லதே நடக்கட்டும். மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நான் உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.